இன்றைக்கி எங்கள் அண்ணியோட எம்டி குஸ்கா ரெசிபி தான் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் போட்டு நல்லா துரு துருன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டுமே தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். குஸ்காக்கு இவங்க ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி தான் ஆட் பண்ணுறாங்க. எப்படி அரைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பட்டை வந்து ஒரு இன்ச்சு சைஸில் ஒரு பத்து பாஞ்சு, ஆறு ஏழு நட்சத்திர சோம்பு, அஞ்சாறு ஏலக்காய், பத்து பாஞ்சு கிராம்பு, ஏழு பிரியாணி இலை, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கிறாங்க. மூணு ஸ்பூன், ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லியும் ஆட் பண்ணிக்கிறோம். இது கூட ஆறு ஏழு வரமிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது சைட் பையில் நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணி வர்றக்குள்ளேயுமே நம்ம வந்து கருவேப்பிலை ரெண்டு இனுக்கு ஆட் பண்ணி அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வறுத்த பிறகு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். தண்ணி எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா பவுட்ரு கன்சிஸ்டன்சியில் நம்ம மசாலா பவுட்ரு தயாரிக்கிற ஸ்டேஜில் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். நாங்கள் இன்றைக்கி விறகடுப்பில் தான் பிரியாணி செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். எங்கள் வீட்டில் விறகடுப்பு இல்லை, பக்கத்தில் கலையக்கா வீட்டில் தான் விறகடுப்புக்கு போயாச்சு. இங்கே வந்து பெரிய பேன் பிரியாணி குண்டாவை வச்சு அதில் வந்து வீட்டு நெய்யையும் ஊற்றி கடையிலேயும் நெய் வாங்கியிருந்தோம். எங்கள் வீட்டு நெய் தீந்துருச்சு, அதனால் கடையிலேயும் கொஞ்சம் வாங்கி அதையும் ஆட் பண்ணிக்கிட்டோம். ஐம்பது மில்லி நெய் ஊற்றுனதுமே நம்ம அது கூடவே தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. கடலெண்ணெய் இல்லைன்னா ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் மோஸ்ட்லி கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். எண்ணெய் சூடானதுமே அதில் வந்து ரெண்டு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு கல்பாசி எல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது மிக்ஸ் ஆனதுமே நம்ம வந்து வெங்காயம் நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து ஒரு ரெண்டு கிலோ சிக்கன் சாரி குஸ்காக்காக ரெடி பண்ணது. குஸ்கா வித் நம்ம சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருந்தோம். வெஜிடேரியன்ஸ்க்கு நாங்கள் காளான் கிரேவியும் செஞ்சுருந்தோம். ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. நான் காளான் கிரேவி ரெசிபி எடுக்காமல் விட்டுட்டேன். ஒன்ஸ் ஒரு டே கேட்டு உங்களுக்கு செஞ்சு கண்டிப்பாக ரெசிபி ஆட் பண்ணுறேன். வெங்காயம் வந்து நல்லாவே வணங்கணும். நல்லாவே வணங்கி பொன்னிறமெல்லாம் மாறி நல்லாவே கலர் சேஞ்ச் ஆனதுமே நம்ம அதில் என்னென்ன ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். வெங்காயம் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுமே நம்ம இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு கரண்டி அளவுக்கு அவங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறாங்க. நல்லாவே வந்து வதக்கி விட்டுட்டே இருக்காங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசமெல்லாம் போனதுமே நல்லா வணங்கி வந்த பிறகு நம்ம வந்து சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுதையும் ஆட் பண்ணி நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். ஆக்சுவலி நாங்கள் செய்யும்போது வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக தான் போயிருச்சு. பட் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அந்த இனிக்கிற மாதிரி இல்லாமல் நாங்கள் மேட்ச் பண்ணிட்டோம்.
சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு அரைச்சதும் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ அளவுக்கு வெங்காயம் எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம தக்காளியும் எடுத்துக்கணும். தக்காளி அதிகமாக போனாலும் தக்காளி சாப்பாடு மாதிரி ஆயிரும். இன்றைக்கி வந்து சூப்பராக இருந்துச்சு. செய்ய செய்யவே எனக்கு செய்யும் போதும் கூட அவ்வளோக்கா இன்ட்ரெஸ்ட் இல்லை. செய்ய செய்யவே ஸ்மெல் நல்லா வந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தேன். சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தக்காளி வதங்குறதுக்காக உப்பு வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறாங்க. நல்லாவே தக்காளியை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஆக்சுவலி எனக்கும் கூட விறகடுப்பில் செஞ்சு கொஞ்சமாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இவங்களுக்கு சுத்தமாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் அந்த விறகடுப்போட இதுக்கும் அந்த டேஸ்ட்டுக்கும் வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ தக்காளி வந்து நல்லாவே வதங்கி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னாவே நல்லாவே தெரியும் வீடியோலேயே. இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இவங்க வந்து கையில் தான் மெஷர் பண்ணுறாங்க. நான் உங்களுக்கு வந்து ஸ்பூன் அளவுக்கே சொல்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வரமிளகாய் தூள் எடுத்துக்கலாம். நாங்கள் இது எல்லாமே சக்தி மசாலா பிராண்ட்லேருந்து தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுதான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கு. இது கூடவே கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். சிக்கன் மசாலா தூள் அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அந்த தக்காளி கூட ஒன்றாவே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி மசாலா வச்சுருக்கங்காட்டிக்கு நம்ம வந்து இந்த மசாலாலாம் கம்மியாக தான் ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் அரைக்கலை அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மசாலா அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் வந்து புதினா வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் வீக் வந்து பாப்பாவை பார்க்குறக்காக நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ ஃபஸ்ட் டே வந்து வெஜ்ஜு தான் செய்ய முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை வீட்டு சைடு ஃபேமிலி எல்லாம் வந்து வர்றாங்கன்னு சொல்லி நாங்கள் நான்வெஜ் செஞ்சுருந்தோம். அண்ணா அவங்களும் நாளைக்கு ஊருக்கு போயிடுவாங்கன்ட்டு இந்த நாளுங்காட்டிக்கு நாங்கள் நான்வெஜ் தான் செஞ்சுருந்தோம். இப்போ தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணுறோம். இது வந்து அப்படியே எல்லா மசாலாவும் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு மூணுலேருந்து மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு மசாலா மட்டும் ஆட் பண்ணி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லாவே தக்காளி வெங்காயம் இந்த பேஸ்ட்டு இந்த மசாலா பேஸ்ட்டு எல்லாமே வதங்கி சூப்பராக வரணும். இதுவுமே நைட் அரிபரியாக செஞ்சங்காட்டிக்கு தான் நான் பிரியாணி மட்டும்தான் ஷூட் பண்ணியிருக்கேன். என்னால் சிக்கன் கிரேவி காளான் கிரேவியெல்லாம் ஷூட் பண்ண முடியல. கண்டிப்பாக ரெசிபி கேட்டு ஆட் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் இந்த வீக்கில் வந்து அத்தை மாமா வந்திருந்தபோது அத்தை வந்து மீன் குழம்பு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. அது மீன் குழம்பு வந்து நான் சாப்பிடாத ஆள், வீடியோவில் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். அவங்க செஞ்சிருந்த மீன் குழம்பும் சூப்பராக இருந்துச்சு. அது அந்த ரெசிபியும் கேட்டு நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து தக்காளி வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்து பேஸ்ட் எல்லாமே இதை வதங்கி வந்துச்சு. இப்போ தயிரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டுறலாம்.
இப்போது ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் உப்பெல்லாம் ஆட் பண்ணியிருக்கலாம். இதுக்கு முன்னாடியும் ஆட் பண்ணாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரெண்டரை கிலோ சாரி ரெண்டு கிலோ அரிசியை வந்து அம்மா ஊற வச்சிட்டாங்க. கழிஞ்சு எடுத்து பக்கத்தில் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து அரிசி தான் வந்து வடித்து போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், எல்லா மசாலா தயிர் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. வெங்காய தக்காளியும் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ அரிசி போட போட நல்லாவே வதக்கி விட்டுட்டு இருக்கிறோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் நம்ம கடைசியாக தான் தண்ணி ஆட் பண்ணணும். நாங்கள் இன்றைக்கி தம் போடலான் தான் பிளான் பண்ணியிருக்கோம். என்ன சிக்கன் பிரியாணியாக இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். எங்கள் அத்தை சின்ன அத்தையில் சிக்கன் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து எம்டி குஸ்காவும் சிக்கன் கிரேவி காளான் கிரேவி பிளான் பண்ணியிருந்தோம். இது கடைசி ஸ்டேஜில் நம்ம வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து காரத்துக்காக சாரி கலருக்காக ஆட் பண்ணிக்கிட்டோம். நல்லாவே முக்கால் பதம் வந்ததுமே நம்ம தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். உப்பு காரம் பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம காரம் பத்தலை எங்களுக்கு, அதனால ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க மசாலா ஆட் பண்ணி இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது நார்மல் வீட்டில் செய்கிற பொன்னி அரிசி தான். முக்கால் பதம் வந்ததுமே நம்ம வந்து வாழை இலையை போட்டு தட்டை போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த தட்டு வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் மேலே வெயிட் வச்சு சரி பண்ணிட்டோம். ரிலேட்டிவ்ஸும் வந்தாங்க. வந்து பாப்பாவெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். சாப்பிட்டு இருக்காங்க. நாங்கள் செஞ்ச தயாரில் என்ன செஞ்சோங்கிறதையே வீடியோ எடுக்காமல் விட்டுட்டோம், சாரி. இன்றைக்கி நாங்கள் என்ன செஞ்சோன்னா குஸ்கா, சிக்கன் கிரேவி, காளான் கிரேவி, முட்டை வறுவல், இதுக்கு தயிர் ரைத்தா அண்ட் வந்து ஒரு ஸ்வீட்டு. இதுதான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். இதுதான் என் கோ சிஸ்டர் சொல்லிகிட்டு இருக்காங்க நான் என்ன ஸ்பெஷல்னு கேட்கும்போது. பட் வந்து வாய்ஸ் வந்து கிளியராக இல்லை, அதனால் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டேன். அன்னைக்கு குட்டி பாப்பாவோட டே சூப்பராக போச்சு. டாட்டா.